அம்பலம். அருள்தரும் தேவகிரி அம்மை உடனமர் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி. அருள்தரும் அறம் வளர்த்த நாயகி உடனமர் ஐயா ஐயாரப்பர சுவாமி திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றாம்பலம். அடியன் இருபது வருஷமாக சிவ வழிபாட்டில் இருக்கிறேன். நாம் தினசரி திருக்கோயிலுக்கு போகணும். நான் என் அனுபவத்தை தான் நான் பேசுகிறேன். தினசரி திருக்கோயிலுக்கு போகிறது மட்டும் இல்லை, அன்பர்கள் தினம் ஒரு திருமுறையாவது மனப்பாடம் பண்ணணும். இருபது வருஷமாக இருந்து எனக்கு ஒரு திருமுறை கூட தெரியாது. தினம் ஒவ்வொரு பாடலை படிச்சிருந்தா குறைஞ்சபட்சம் இன்றைக்கி ஒரு நூறு பாடலாவது தெரியும். நாம் வந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு நாம் திருமுறைகள் மீது கவனம் செலுத்தாமல் இருக்கிறோம். நாலு வரி தேவாரங்களையும் திருமுறைகளில் நமக்கு ஈஸியாக வர பாடல்களை படித்து வரணும். அதே மாதிரி பன்னிரெண்டு திருமுறைகளிலிருந்து பஞ்சபுராணம் பாட சொல்லுவாங்க அடியார் பெருமக்கள். நமக்கு சாதாரணமாக பஞ்சபுராணம் கூட நமக்கு பாட தெரியாது. அதிலெல்லாம் நம்ம அடியார் பெருமக்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே மாதிரி திருவேடத்துக்கு மிக மிக முக்கியமாக நீங்கள் மதிப்பளிக்கணும். சுவாமி திருவேடத்தை தான் மிக கவனமாக எடுத்துக்கிறாரு. நாம் எந்த சூழ்நிலையும் திருவேடம் அணிந்தவர்களை குறை சொல்லக்கூடாது. அவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் திருநீரும் ருத்ராஜம் போட்டிருந்தால் அந்த அடியார் பெருமக்களிடத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி குருமார்கள், நமக்கு கிடைத்த குருமார்கள் அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் மிக கவனமாக இருக்கணும். திருக்கோயிலுக்கு நீங்க போகும் பொழுது திருக்கோயில் வழிபாட்டில் மிக கவனமாக இருக்கணும். இந்த மூன்று இடத்துல அடியார் பெருமக்கள் நம்ம கவனமாக இருந்தால்தான் இந்த சிவநெறியில நம்ம வெற்றி பெற முடியும். இல்லைன்னா உலகத்தார் போல நாமளும் வாழ்ந்துட்டு ஒரு நாளைக்கு செத்து போயிடுவோம். இந்த இந்த மூணு இடமும் முக்கியமாக நீ கவனம் கவனமாக இருக்கணும். எனக்கு நான் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதே மாதிரி இருபது இருபது ஆண்டுகாலம் நான் கோயிலுக்கு போகிறேன் வரேன், எனக்கு திருமுறை பாடவே தெரியாது. அது என்னுடைய காரணம். நான் அதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லிகிட்டு இருப்பேன். அதெல்லாம் தப்பு. தினம் சாமிகிட்ட கேட்கணும். எல்லாம் திருவருள் செயல் தான் நடக்குது. அடியார் பெருமக்கள் அவங்கள ஏதாவது ஒரு தப்பாக சொல்லிட்டா கூட திருவருள் திருவருளுடைய கருணையில தான் அவங்க இப்படி பேசுறாங்க. உங்களுக்குள்ள ஒரு கோபம் இருக்கும். அந்த கோபத்தை தூண்டுறதே சாமி வச்சு தான். சாமி தான் அவங்கள வச்சு பேச வைப்பார். அவ அவ இப்படி, அவன் இப்படி, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று பேச வைக்கிறதே சாமி பண்ற வேலை தான். உங்களுக்குள்ள அந்த எண்ணம் இருக்குதா, அந்த கோபம் இருக்குதா அப்படின்னு ஒரு திருவேடத்தை ஒன்று மதிக்கிறானா, ருத்ராட்சத்தை மதிக்கிறானா, அஞ்செழுத்தை மதிக்கிறானா, திருநீரை மதிக்கிறானான்னு தான் சாமி பார்ப்பாரு. அதே மாதிரி அடியார் திருக்கூட்டத்துக்குள்ள நாம காசு வந்து எதிர்பார்த்து ஒரு அடியாருக்கு பணம் கொடுக்கக்கூடாது.
சாமி கொடுத்தா கொடுக்கட்டும், திருவருள் கொடுக்க சொன்னாரு, நாம கொடுத்துருக்குறோம். அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நாம கொடுக்கணும். அவங்கள பணம் வாங்கிட்டு கொடுக்கல அப்படின்னு அவங்க மன நோவுற மாதிரி பேசுனோம்னா திருவேடத்தை நம்ம மதிக்காத காரணத்துக்கு அதுக்கு மிகப்பெரிய குற்றமாகி போயிடும். நாம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருப்போம், வாங்காம இருந்தா கூட அது சாமி நமக்கு புண்ணிய கணக்கெல்லாம் சேர்த்திருப்பாரு. அதை நம்ம வாய் அதுக்காக நம்ம கண்டபடி பேசுனா மிகப்பெரிய பாவ கணக்கில் நம்மளை கொண்டு போய் சேர்த்திடுவார். அடியார் இடத்த ஜாக்கிரதையா பழகணும். பார்த்தா சாதாரணமா தான் இருப்பாங்க. திருவேடம் மிக முக்கியமா இருக்குதாங்க. சாமி முழுக்க முழுக்க திருவேடத்தை தான் பார்க்கறாரு. நீ எவ்வளவு பெரிய அடியாரா இருந்தாலும் திருவேடத்தை நீங்க மதிக்கலைன்னா அங்க ஜீரோ பாயிண்ட்டுக்கு போயிடணும். அதே மாதிரி நமக்கு உபதேசம் பண்ண குருநாதரை உலகத்தார் போல தான் அவரு இருக்கிறாரு. ஏதோ நீங்க குருநாதர்கிட்ட பழகிறீங்க, அவரு பார்த்தா சாதாரணமா அப்படி இப்படின்னு இருப்பாரு. ஆனா இவருன்றா நம்ம பெரிய குருநாதர் அடிச்சு இவர்கிட்ட தீச்சு வாங்கணும், இவர் என்னடா உலகத்தார் போல இருக்கிறாரு அப்படின்னு உங்க மனசை நினைச்சாவே அந்த நாடே நாசமாகுது, நாசமாக போகும்னு திருமந்திரம் சொல்லுது. அது மாதிரி அவர் உலகத்தார் போலதான் நம்ம குருநாதர் இருக்கிறாருன்னு உங்க மனதில் நினைச்சாவே தப்பு. அவர் வந்தது சிவம். நீங்க சிவபெருமான் தான் நமக்கு அவர் உருவத்தில் நமக்கு உபதேசம் பண்ணிருக்கிறாரு, அஞ்சு எழுத்தை சொல்லியிருக்கிறாரு, அவர் தினமும் சொல்லி வர வேண்டும். அதே மாதிரி திருக்கோயில், திருக்கோயில போய் நாம தினசரி திருமுறைகளும் நாலு வரியாவது பாடணும். இருபது வருஷமா நல்லா மனப்பாடம் பண்ண முடியல. ஏன் தினமும் ஒரு வரி மனப்பாடம் பண்ணுங்களா? முடியல. அது கேட்டா காரணம். இதெல்லாம் நாம தவிர்த்திருந்தோம். சாமி இதெல்லாம் விரும்புறதே இல்லை. உலகத்தார் போல நாமளும் நமக்குன்னு இந்த இந்த எனக்கு என்ன மதி என்ன எனக்கு இப்ப இருக்கிற நம்ம அன்பர்கள் எனக்கு மதிக்கிறது இல்லை. இந்த திருநீருக்கும் இந்த உத்தராட்சிக்கும் தான் எனக்கு மதிப்பே இப்ப தராங்க. இந்த சாதாரண இந்த உடம்புக்கு யாருமே மதிப்பு தர மாட்டாங்க. ஒரு பத்து பைசாவுக்கு புரோசனம் இல்லை இந்த சபைக்குல. இது ரெண்டும் இல்லாம வந்து உக்காந்தனா என்ன என்ன என்னத்தை எடுத்து அடிப்பாங்கன்னு தெரியாது. அது மாதிரி நீங்க இது ரெண்டுக்கு தான் நமக்கு மதிப்பு கொடுக்குறாங்க. அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டு தவறான முறையில நாம செயல்முறையில இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரே ஒரு விஷயத்த சொல்லி நேரத்தின் எக்காரணத்தை கொண்டும் திருக்கோயிலுக்கு நாம வரும் பொழுதும் ஒவ்வொருத்தரும் உங்க சொந்தக்காரங்க இருப்பாங்க, உங்க நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க ஆயிரம் கஷ்டத்துல இருப்பாங்க. சாமி இன்னொன்னு சொல்றாரு, நாம கற்ற விஷயம் நால்வர் பெருமக்களும் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் எடு எதுக்காக எடுத்து இந்த புராணங்களை எழுதுனாங்கன்னா நாம இன்னைக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஆயிரம் பேர் வந்து உட்காந்துட்டு இருக்கணும். இந்த தகவல்களை நம்ம சாமி இப்படிப்பட்டவரு, இப்படி பெருமைக்குரியவர், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மளை காப்பாத்துவாரு, காப்பாத்தி இருக்கிறாரு, எவனையும் உதச்சி இருக்கிறாரு, அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கெல்லாம். மற்ற அன்பர்கிட்ட அவங்க ஆயிரம் கஷ்டம் இருப்பாங்க. அவங்க உலகத்துல கடன் வாங்கிட்டு குடும்பம் நடத்துறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. அப்படி இருக்க வாங்க, ஒரு நாளைக்கு கோயிலுக்கு வந்துட்டு வாங்க, சிவபுராணம் பாடுறாங்க, நீங்களும் வந்து பாடுங்க, உங்க கஷ்டமே தீர்ந்துன்னு சும்மா கூட சொல்லி குழந்தைக்கு அதையும் இதையும் காட்டி நம்ம பால் கொடுக்குறோம், சோறு ஊட்டுறோம், அது எத்தனை ஏமாத்தி நம்ம பண்றோமே. அதே மாதிரி உலகத்தார நம்ம குழந்தைகள் மாதிரி நினைச்சு நமக்கு தெரிஞ்சா போதும், நாம தப்பிச்சா போதும், மத்தவங்க எப்படியோ நாசமா போட்டு நினைக்கக்கூடாது. இந்த உலகம் உய்வு பெறுவதற்காகத்தான் சுவாமி திருவருள் புரிகிறார். அந்த திருவருள் அவரு.